இதுவரையில் இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து நடைபெறாத எண்ணிலடங்கா திருப்பணிகள், பெருந்திட்ட வரைவின் வாயிலாக எடுத்துக்கொள்ளுகின்ற திருப்பணிகள், இந்த பணிகளுடைய முடிவுகள் ஏற்படுகின்ற பொழுது மன்னராட்சி காலத்தில் நடந்த திருப்பணிகளை விட திராவிட மாடல் ஆட்சியில் நடைபெற்ற திருப்பணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இதுவரையில் 3325 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. நாளைய தினம் மாத்திரம் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை சேர்த்து சுமார் 46 திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக 3500 திருக்கோயிலுடைய திருப்பணிகள் நிறைவுற்று குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு முழுவதுமாக துறையில் கேட்கின்ற அனைத்து வகையான உதவிகளையும் செய்து அரசின் சார்பிலே இதுவரையில் எந்த ஆட்சி காலத்திலும் செய்யாத அளவிற்கு 1120 கோடி ரூபாயை அரசிலிருந்து மானியமாக வழங்கி அதில் முருகபெருமான் தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகபெருமானுக்கு இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 124 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. பெருந்திட்ட வரைவில் பழனி முருகர் திருக்கோயிலுக்கு 98 கோடி ரூபாயில் முதற்கட்ட பெருந்திட்ட வரைவு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாம் கட்ட பெருந்திட்ட வரைவு பணிக்கு 58 கோடி ரூபாயை அரசே மானியமாக வழங்கி 54 ஏக்கரை நில கையெடுப்பு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அண்மையில் நடைபெற்ற நம்முடைய திருச்செந்தூர் திருக்கோயிலுடைய திருப்பணி 14 ஆண்டுகளுக்கு பிறகு பெருந்திட்ட வரைவில் எடுத்துக் கொள்ளப்பட்டு தற்போது குடமுழுக்கு நிறைவுற்றிருக்கின்றது. எக்ஸிஎல் நிறுவனம் 200 கோடியும், இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் 200 கோடியும், கடல் அரிப்பை தடுப்பதற்காக அரசின் சார்பிலே 16 கோடியும் என்று சுமார் 416 கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 70% பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. மீதம் இருக்கின்ற பணிகளை 15 நாட்களுக்கு ஒரு முறை நேரடியாக சென்று கள ஆய்வு என்று எடுத்துக்கொண்டு வருகின்ற செப்டம்பர் அல்லது நவம்பர் மாதத்திற்குள் முழுமையாக பக்தர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படும்.
அந்த வகையிலே அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிக்கு பெருந்திட்ட வரைவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சுமார் 98 கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த திட்டத்திற்குண்டான பணிகளை துவக்குகின்ற காணொலியின் வாயிலாக கடந்த வாரம் தலைமைச் செயலகத்திலிருந்து பணிகளை துவக்கி வைத்தார். ஏற்கனவே அந்த திருக்கோயிலுக்கு 50 கோடி ரூபாய் செலவில் திருமண மண்டபங்கள், நாதஸ்வர பயிற்சி பள்ளி, அதேபோல் திறன் ஆலயத்திலே இருக்கின்ற பணியாளர்களுக்கு திறன் மேம்பாட்டு பணி, யானைக்கு நினைவு மண்டபம் என்று ஏற்கனவே பல பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த திருத்தணி திருக்கோயிலுக்கு ஆந்திரா மார்க்கத்திலிருந்து வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மாற்றுப்பாதை ஒன்று உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு ஏற்ப அரசு இந்த ஆண்டு நிதியாக 54 கோடி ரூபாயை வழங்கி இருக்கின்றது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் சிறுவாபுரி திருக்கோயில் இன்றைக்கு செவ்வாய் போன்ற நாட்களில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருவதால், பெரும் ஜனத்திரள் திரள்வதால், வாகன எண்ணிக்கை அதிகமாகுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்ற சூழல் உருவாகி இருக்கின்றது. அந்த திருக்கோயிலுக்கும் பாதையை அகலப்படுத்துவதற்கும் நில கையகப்படுத்துவதற்கும் சுமார் 60 கோடி ரூபாயை இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசின் சார்பிலே மானியமாக வழங்கியிருக்கின்றார். அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலைக்கு 100 படிகள் இருப்பதால் அந்த படிகள் ஏற மூத்தோர்களும் சற்று உடல்நலக் குறைவிருப்பவர்களும் சிரமப்படுவதால் அதற்கு மின்தூக்கி ஏற்பாடு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அருகிலே இருக்கின்ற நப்பன் மருதமலை திருக்கோயிலுக்கு இதே போல் ஒரு சிலையை உருவாக்குகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். மருதமலைக்கும் 110 படிகள் இருப்பதால் பக்தர்கள், மூத்தோர்கள், அதே போல் சிறிதளவு உடல்நலக் குறைவுள்ளவர்கள் சிரமப்படுவதால் அதற்கும் மின்தூக்கி அமைக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுபோல் இந்த ஆட்சியில் அனைத்து சைவம், வைணவம், அனைத்து கடவுள்களுக்கும் சிறப்பு சேர்க்கின்ற அதே நேரத்தில் என் அப்பன் முருகனுக்குத்தான், தமிழ் கடவுள் முருகனுக்குத்தான் பழனியிலே ஒரு சிறப்புற ஒரு மாநாடை நடத்தி அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடை நடத்தி 27 மேலை நாடுகள் என்று பக்தர்களை பங்கேற்க வைத்து உலக பிரசித்தி பெற்ற முருகன் புகழுக்கு புகழ் சேர்த்த பெருமை இந்த ஆட்சிக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு என் அப்பன் முருகனுக்கு பெருமை சேர்த்தவர் எங்கள் முதல்வர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே திண்டலிலே இருக்கின்ற இந்த வேலாயுத சாமி சுப்பிரமணிய திருக்கோயிலுக்கு பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளை எங்கள் அருமை அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றார். நாளும் இதற்காக ஒரு 2-3 மணி நேரமாவது அவர் நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரோடு இணைந்து இந்த மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அதேபோல் எங்களுடைய துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்கள், இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர், எங்கள் துறையினுடைய இணை ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அனைத்து பொறுப்பிலே இருப்பவர்களும் இந்த அருள்மிகு திண்டல் வேலாயுதசாமி சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலுடைய வருகின்ற பக்தருடைய மேம்பாட்டிற்கும் இந்த திருக்கோயிலையே ஒரு புனிதமாக முழுமையாக ஒரு மாறுதல் தோற்றத்தோடு உலக பிரசித்தி பெற்ற ஆசியாவிலே மிக உயரமான சிலையை அமைக்கின்ற பணிகளை அருமையண்ணன் முத்துசாமி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய நல்லாசியோடு அவருடைய உத்தரவோடு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் முழு விவரத்தை அண்ணன் அவர்கள் தெரிவிப்பார்.